எமது இலங்கை திருநாடு முப்பது வருடங்களுக்கு மேலாக போர் மேகம் சூழ்ந்து குண்டு மழைகளால் நிறைந்திருந்தது. சிந்திக்கவும் செயலாற்றவும் வேண்டிய மானிடர்கள் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவது பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டியிருந்தது. இளம் பிள்ளைகளின் வாழ்வும் உள நெருக்கடியால் கலவர பூமியாகியிருந்தது.
உள்நாட்டு போரின் தாக்கத்தை சந்தித்த சந்ததியினருடைய மாணவர்களாக இருக்கிறார்கள்.
வர்மக்கோட்டுக்குட்பட்ட வாழ்வாதாரத்தை கொண்ட பின்னணியிலே இந்த மாணவர்கள் பாடசாலைக்கு வருகின்றார்கள்.
மாணவர்கள் ஆரம்பத்தில் நலன்புரி முகாமிலே தங்கி வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கான போதிய இட வசதி இல்லை, நெருக்கமான சூழ்நிலையில் வாழ்ந்தவர்கள்.
முக்கியமாக போதைக்கு அடிமையான மாணவர்கள் பலர் இங்கே காணப்படுகின்றனர். அத்துடன் சிறுவர் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுகின்ற மாணவர்கள்.
அவர்களுடைய வீட்டு சூழலிலே இருக்கக்கூடிய இந்த தாக்கங்கள் அந்த மாணவர்களுடைய கற்றல் இயலுமையிலே பல தாக்கங்களை செலுத்தி கொண்டிருக்கின்றது.
பாடசாலைக்கு வருகின்ற மாணவர்களின் புத்தக பையில் புத்தகம் மட்டுமில்லை, அவர்களுடைய சமூக பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார நிலைகள் மற்றும் பிரதான நடத்தைகள் என்பன காணப்படுகின்றது.
உலகின் பல்வேறு வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளின் சமூகங்களுடன் ஒப்பிடும்போது இருபது முப்பது வருடங்களின் பின் நிற்கின்றோம். எமது தேசத்தின் நாளைய தலைவர்கள் ஆகிய இன்றைய மாணவர்கள் நெருக்கடிக்குள் இருந்து தம்மை மீட்டுக் கொள்வதற்கும் புதிய சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வதற்கும் தலைமைத்துவத்துடன் கூடிய வாழ்க்கை திறன்கள் அவசியமானவை.
Visions Global Empowerment நடத்தப்பட்ட தலைமைத்துவ பயிற்சியில கலந்து கொண்டு நான்.
இதனால் எனக்கு தன்னம்பிக்கை வந்தது.
பாரிய மாற்றம் ஒன்று இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் பதட்டம் இல்லை.
முதல் கூச்சப்படும், மேடையிலெல்லாம் வேற ஒரு மாதிரி பயம் வரும். ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை.
ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
மாணவர்களுடைய ஆளுமை திறன்களை விருத்தி செய்வதிலே இந்த Vision Global Empowerment நிறுவனத்தினுடைய செயற்பாடுகள் சிறப்பாக அமைந்திருக்கின்றன.
Visions has implemented life skill education program, leadership trainings, career guidance counseling and peer counseling sessions.
இந்த பயிற்சியின் ஊடாக இதுக்கு முன்னரை விட அந்த பயிற்சியை பெற்றுக்கொண்டதன் அடிப்படையில் வாழ்க்கை திறனில் பல்வேறுபட்ட மாற்றங்கள், அவர்கள் நடத்தையில் பல மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பலத்தையும் என்னுடைய பலவீனங்களையும் திருத்திக் கொள்ளக்கூடிய நிலையாக இந்த லைஃப் ஸ்கில் பாடம் விளங்குகின்றது.
நான் இந்த வாழ்க்கை திறன் பாடத்துக்கு வந்துதான் என படிக்கணும் என்ற எண்ணமே வந்தது.
பல பழக்கங்கள் மாறியுள்ளன. நான் சரியாக கோபப்படுவேன். இப்பொழுது கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அனைவருக்கும் வாய்ப்பளிக்கின்றேன்.
மேடையில் ஏறி பேசுவதற்கோ ஒரு கூட்டத்தை நடாத்துவதற்கோ எனக்கு கூச்சமாக இருக்கும். ஆனால் அங்கு சென்றதன் பின்னர் ஒரு கூட்டத்தை நடத்தும் அளவிற்கு தலைமைத்துவம் என்னுள் இப்பொழுது காணப்படுகின்றது.
புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய ஆக்கங்கள் நிறையவற்றை வந்து எனக்கும் கூறி என்னுடன் சேர்ந்து அவர்கள் செய்கிற ஒரு திறன் அவர்களிடம் காணப்படும்.
எல்லா விதமான ஸ்கில், விளையாட்டு, படிப்பு, பொழுதுபோக்கு எல்லாமே எல்லா மாணவருக்கும் இருக்க வேணும்.
மாணவருடைய நடத்தை கோலங்களிலும் அவருடைய ஆளுமை விருத்தியிலும் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டிலும் சிறப்பான முன்னேற்றத்தினை நாங்கள் கண்டு வருகின்றோம்.
விவசாயத்தில் தன்னிறைவு பொருளாதாரத்தை எட்டுறதுக்கு திறன்களையும் வளர்க்கிறதுக்கான ஒரு சிறிய செயற்பாடாகத்தான் இதை நாங்கள் எடுத்துக்கொள்ள செய்வோம்.
எல்லா விடயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு கதைக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க பிள்ளைக்கு அந்த தான் தன்னை பற்றின ஒரு உணர்வும் வெளிப்படுத்த தெரியும், தன்னை பற்றி புரிந்து கொள்ளும், ஏனைய ஆட்களையும் புரிந்து கொள்ளும் இனம் அதை எவ்வாறு வெளிப்படுத்துகிற இதுக்கும் அவைக்கு இயல் இலகுவாக வரும்.
In this journey, Visions is trying to create leaders for the future.
Vision Global Empowerment உருவாக்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கை திறன் பயிற்சி மிக அவசியமான ஒன்று.
It's aspiring to become an organization who could help the younger generation to become the model leaders for the future nation.